அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தகு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, கொலை செய்தவர் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். விளக்கம்: கொலை செய்தவன் சுதந்திரமானவன் என்றால் அந்த சுதந்திரமானவனும், அடிமை என்றால் அந்த அடிமையும், பெண் என்றால் அந்த பெண்ணும் பழிவாங்கப்பட வேண்டும். கொலை செய்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க பழிவாங்கப்பட வேண்டும் என்று அத்தியாயம் 2 வசனம் 178 தொடர்பாக பின்வருமாறு இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் விளக்கினார்கள். ஒரு பெண்ணை கொன்று ஆணை அவர்கள் பழிவாங்குவதில்லை, மாறாக ஆணுக்கு ஆணையும் பெண்ணுக்கு பெண்ணையும் மட்டுமே பழிவாங்கி வந்தனர். இந்நிலையில்தான் உயிருக்கு பதிலாக உயிர், கண்ணுக்கு பதிலாக கண் பழிவாங்கப்படும் என்ற வசனம் 45 அத்தியாயம் 5 இறங்கியது அல்லாட்டேந்து. அறிவிப்பவர் அலி பின் அபிதல்ஹா, நூல் பை ஹக்கி, 15969. தான் கொலையை பற்றி நல்லா தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.